கால் வந்துட்டு வரலாம். முன்னே முன்னே நாயகனே குறுக்கொலை. இன்னும் ரெண்டு தானே காலில் விழுந்துக்காமா? ஆ சரி, ஓகே, வரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில் அங்காளம்னு தாய் வாரா இருக்காளா? ஆமாம். அதே மாதிரி இப்போ மூன்றரை ஆண்டு காலங்களாக உனக்கும் கணவருக்கும் மனநிலைகள் சரியில்லாத ஒரு வேதனை நடக்குது. ஆனால் நீ பிள்ளைகள் மீது வைத்த பாசத்தினால் பொருளாதார சம்பந்தமான கடன்களையும் குழப்பத்தையும் உருவாக்கி வச்சிருக்கு. இந்த நிலைகளுக்கு வேற எதுவும் மாறுபாடு இருக்கான்னு பார்த்தேன். செய்வனை கோளாறுகள் ஒன்றும் இல்லை. ஆனால் அவனுடைய மனநிலைகளில் நேர்மை இருக்குது. அவன் எந்த தவறும் செய்யலை. ஆனால் இப்போ கிரகங்களால் உங்களுக்குள்ள பிரச்சனை நடக்கு. இவைகளை சமாதானமாக்கி உனக்கு பணத்தை வர வச்சு தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. போனை ஆஃப் பண்ணுங்கப்பா. கருப்பசாமிக்கு வாப்பா. இந்தா மூணு மாதத்தில் எல்லாமே ரிலீஃப் ஆயிரும். நிம்மதியாக உட்காருமா. அதே வேலூர் எல்லை கணவன் குழந்தையை பற்றி கேட்க வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். குழந்தை இருக்கா உனக்கு?
குழந்தைக்காக தான் வந்திருக்கோம்.
ஆ, கால் வந்துட்டு வாங்க. சகோதரன் எல்லாருமே கால் வந்துக்கோங்க, உட்காரலாம். என் புருஷனுடைய மனதுக்குள்ளே வேற எதுவும் குழப்பமான எண்ணம் இருக்குமா? வேற யார்கிட்டயாவது எதுவும் தவறான பழக்கம் நடக்க வாய்ப்பு இருக்கா? அல்ல அவர் சும்மா எனக்கு குழந்தை சொந்தமாக சிந்திச்சு தான் என்னை வெறுத்திருக்காரா? இல்லை வேற எதுவும் மாறுபாடான நிலைகளில் மனத்தை மாற்றி வச்சிருக்காங்களா? அப்படி என்ற பல்வேறு குழப்பமான எண்ணம் உன் உள்ளத்தில் ஓடுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா பக்கத்தில் வா, உட்காந்துக்கலாம். அவன் மனநிலைகளை திருத்தி உன் பக்கத்தில் இன்பமாக வாழ வச்சு தந்தா போதுமில்ல? கண்ணை முடிக்கா பார்ப்போம், வருவாரான்னு தேடுதேன். சரி, கரெக்ட். இந்தா இதை அணிந்து கொள். மூணு மாதத்துக்கு உள்பட உனக்கும் அவனுக்கும் சம்போகமான நல்ல சம்பவம் நடக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கை பெருகும். வாரிசுக்கு வழிவகுத்து செம்மையாக்கி தாரேன். ஒரு கேள்வியை கேட்கலையே தாயே, கால் ஒன்று நீ ஒன்றை கேட்கல, உங்கள் அம்மாவை சொன்னேன்.
உன் மகனை பார்த்தேன். முதுகனுடைய ஆரம்பத்தில் இருந்து, முதுகெலும்பின் ஆரம்பத்தில் இருந்து தோன்றிய வலி நிவாரணி இப்போ எங்கே கழுத்து வர எட்டிருது. உண்மையா? அந்த நரம்பினுடைய பாதிப்பு கழுத்து வர வந்துருச்சு. ஒரு வகையில் இது கேன்சராக மாறிடுமோங்கின்ற ஒரு சில பயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி வாராது, சாதாரணமான நிலைகளாகத்தான் இப்போ இருக்குது. அவன் மெல்ல சரியாகி சீராக எந்திக்க வைக்கிறேன். இந்தா இந்த கனியை கொண்டு போ, என்னுடைய சக்தியால் அவன் எழுந்து வருவான். வெற்றி உண்டு, தைரியமாக இருக்கலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே வேலூர் எல்லை என்னுடைய இல்லற வாழ்க்கையில் இருக்கிற மனவேதனை தீரணும்னு காட்டு வந்தது யாரு? மெல்ல மெல்ல ஒரு கை பிடிப்பா, ஒரு கை பிடிப்பா. என்னடா இல்லற வாழ்க்கை முன்னாடி எங்கடா இருக்கா?
வீட்டில் தான் இருக்கு.
என்ன பிரச்சனை?
பையன் குழந்தை தான் பிரச்சனை, பையன் தான் பிரச்சனை.
ஆ, கால் வந்துட்டு வா. மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இறைவன் நினைப்பதொன்று பாவம் மனிதன் என்று. மனுஷன் நினைப்பான் நம்ம வாழ்வு நிலைக்கும்னு. ஆண்டவன் நினைப்பான் ஐயோ பாவம் பேவுளியில் வரணும்னா நினச்சிட்டு எழுது, உன்னை ஒன்றும் செய்ய வேண்டாம்னு நினைப்பான். உன் கட்டுமனையில் போய் பார்த்தேன், கண்ணை மூடு இல்லையா?
சரி.
உன் வீட்டை தாண்டி போகக்கூடிய மெயின் ரோட்டில் வரது பக்கத்தில் ஐயனார் கோயில் இருக்க இருக்கா?
ஆமாங்க.
அதையெல்லாம் தாண்டி போன ஒரு கிறிஸ்தவ ஆலயம் வருதே இடது புறத்தில். அதே மாதிரி முனீஸ்வர சாமி உங்கள் எல்லைக்குள்ள இருக்காரு, இருக்காருலாடா? காலை விட்டு வா. தந்தை தவறு செய்தார், என்ன செய்யணும் அவனுக்கு? அப்படியா? சரி, கரெக்டு. உன் பையன் முன்னுக்கு பின் முரண்பாடான வார்த்தைகளை பேசி வீட்டுக்குள்ள யாராவது ஒருத்தர் செத்தாத்தான் தீருங்கிற அளவுக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருப்போம். உண்மையா?
ம்.
அதனால் அதை அவனாக பேசுகிறானா இல்லாட்ட கிரக கோளாறா இல்லாட்டா சேர்வார் கூட சேர்ந்து பிரச்சனையை உருவாக்குதானே ஏன் அப்படின்னு கேட்குறேன்.
ஆமாங்க.
இடைப்பட்ட காலத்தில் ஒரு குற்றத்தை செஞ்சு மனவேதனைக்குரிய விசாரணையும் குழப்பமும் வந்து சேர்ந்துருக்கும். இவைகள்லாம் மாறக்கூடிய நேரம் வந்தாச்சு. உன் பிள்ளையை திருத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தோல் பதனிடும் சாலை எங்கே இருக்கு? இந்தா ஜெயிச்சு தரேன். என்னப்பா?
தொழில்.
இந்தா வருமானம் வந்தாச்சு. ஆமாம், அப்படியா? கேட்டு சொல்லுதேன். தோல் பதனிடும் சாலை ராணிப்பேட்டையிலேருந்து வேற யாரும் வந்திருக்கீங்களா? என்னடா தொழில் பார்க்க தம்பி? கால் வந்துட்டு வரலாம்.
தம்பி வா. தராசு மாற்றி எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு மூணு வருஷம்.
எத்தனை வருஷத்துக்கு ஒருக்க மாற்றணும்?
தராசுங்களா சார்?
ம்,
ஒரு பத்து வருஷம் இருக்கு சார்.
இப்போ நீங்கள் வச்சுருக்க தராசு சரியில்லை, உடனே மாற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். இல்லைன்னா சட்டப்படி குழப்பம் வரும். ஓகே, கால் வந்துட்டு வா.
சரி.
முருகா, உன் பாட்டெல்லாம் இணுக்கி வாழ்க்கை தான் கசக்கு. என்னடா தம்பி வரலாம் அப்படியா? கேட்குற கேள்விக்கு பதிலை சொல்லு, வேறு எதுவும் பேசாதன்றுச்சு. என்ன வேணும் உங்களுக்கு?
என் பையன் நல்லா ஆகணும்.
உன் பையன் நல்லா ஆகணும். என்ன செய்தான்?
அவனுக்கு கொஞ்சம் வளர்ச்சி கம்மி சார்.
மூளை வளர்ச்சி கம்மி.
உன் பேர் என்ன?
என் பேர் ஜானி. ஜானி.
உன் பேர் என்ன?
பாத்திமா.
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, கொஞ்சம் கண்ணை மூடுங்க. நான் முழுசாக பார்த்து சொல்லியிருந்தேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மொட்டு மலர்களை எடுத்து பார்த்தேன். இந்த மலர் எப்படி விரியாமல் இருக்கோ அதுபோல அவனுக்கு அறிவு மொட்டுக்கள் மலர்ச்சி அடையாமல் ஒன் சைடு ஆஃப் ரைட். அவன் நம்ம அவன் சொல்கிறதுல தான் போவானே தவிர நம்ம சொல்கிறது அவன் காதில் ஏறாது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரிண்ணா?
கரெக்ட்.
அவனாக வந்தால் நம்ம ஏற்றுக்கிடுவோம். அடே எங்கள் வாடா அப்படின்னு சொன்னால் அவன் மண்டையில் ஏறாது. அதனால் அறிவு கண்கள் அவனுக்கு மலர்ச்சி அடையவில்லை. கால் ஒன்று வா. இது மாறுமா அப்படின்னு கேட்டேன். சில திரவிகள் மூலமாக ஒரு சிறு மாற்றம் கிடைக்கும். ஏனென்றால் மரபு அணுக்கள் மூலமாக அவனுக்கு பிரைன் பவர் குறைவாக இருக்கு. எப்படி இருக்கு? குரோம்சங்கள் சம்பந்தமாக அவனுடைய பிரைன் பவர் குறைவாக இருக்குன்னு ரிப்போர்ட்டில் இருக்கு. நீங்கள் அதை மாற்ற முடியுமான்னு கேட்குறேன். புதிய சக்தியை தான் அவன் மண்டைக்குள்ள நான் உருவாக்கணும். புரியுதா? அதனால் மரபணுக்கள் வளர்ச்சி அடையுமான்னு கேட்டேன். இன்னும் ஒன்னே முக்கால் வருஷம் இருக்குது.
சரி சார்.
வளர்ச்சி அடைந்து மெல்ல வருவான். இந்தா தவழ்ந்து வரும் பொழுது என்னை அழைப்பாய், ஆனந்தமாகவும் இருப்பாய். வெற்றி உண்டு.
எனக்கு எப்போ பார்த்தா கை வலிலாம் வருது சாமி.
ஆ,
கை வலிலாம் வருது, தலைவலி அடிக்கடி வருது.
தலைவலி.
ஒரு மூணு வருஷம் அவஸ்தைப்பட்டுன்னு வரேன்.
இன்னும் ரெண்டு வாரம் கழித்து என்னை வந்து பார்க்கவா, ஜெயிக்கிறேன்.
சரி.
ஓ, கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். ஆ சரி, அப்படியா அப்படியா அப்படியா. திருப்பத்தூர் வாமா. வேலூருக்கும் நிற்க திருப்பத்தூருக்கும் நிற்கிய என்ன அர்த்தம்?
திருப்பத்தூர் தான் சாமி வரும்.
என்னம்மா?
இல்லை, வேலூர் இல்லைன்னு சொன்னோடனே நான் திருப்பத்தூர் நினச்சேன்.
ஓ சரி, அப்படி வந்துட்டியா? கால் வந்துட்டு வா. திருப்பத்தூர் நீங்கள் நான் வாழ்த்து கூப்பிட்றேன். உட்கார்.
வேலூர்லாம் போய் உட்காருங்க.
அம்மா நீ வா. என்னம்மா வேணும் உனக்கு?
குழந்தை இல்லைங்கய்யா.
ஆ, கண்ணை மூடுமா.
அப்புறம் வீ
அப்படியா? ஆ, கால் வந்துட்டு வா.
மாறி இருக்கோ? ஆ சரி வா. கர்ப்பப்பையில் ஏதோ இருப்பதாக ஸ்கேன் ரிப்போர்ட்டு கையில் வச்சுருந்தே, அது என்னாச்சு?
அது இருக்குது.
அது இப்போதைக்கு இப்போ ஸ்கேன் எடுத்தேன்னா கர்ப்பப்பையில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லி வந்துடும்.
ஆமாம், இடையில எடுத்தப்போ சொன்னாங்க.
புரியுதா? அதனால் அந்த மாற்றம் ஏற்பட்டாச்சு. இனி கணவனுடைய உயிரணுக்களை பற்றி நான் ஆராய்ந்து பார்த்தேன். எண்பத்தெட்டு சதவீதம் இருக்குது உயிரணுக்கள். கால் வந்துட்டு வா. சரியா? சரியா தப்பா?
சரிங்க.
பின்ன என்ன போயிட்டு வா. உங்கள் ஸ்கேனை விட என் ஸ்கேன் தான் உண்மையானது, தெரிஞ்சுக்கோ. முசுர்குணம் பிடிச்சிருக்கா. முன்கோபக்காரரோடு இணங்க வேண்டாம். உன் வீட்டுக்காரனை பார்த்தேன், சுள்ளு சுள்ளுன்னு கோவப்படுறான்.
ஆமாங்க.
மனப்பக்குவம் இல்லாமல் உன்னைய இப்போ உதாசீனப்படுத்தி வச்சுருக்கான். அதனால் லைஃப் நல்லா இருக்குமா, குழந்தை பாக்கியம் இல்லாட்டா நமக்கு யார் இருக்காங்கிற ஒரு மனவேதனை உனக்கு இருக்குது. அதனால் ஆம்பளை பிள்ளை தாரம்னு உத்தரவாயிடுது. சரிண்ணா? தைப்பூசத்துக்குள்ளே ரெண்டு பேரும் மகிழ்ச்சி ஆயிடுவீங்க, குழந்தை ஜனனம் ஆயிரும். வெற்றிவேல் முருகனுக்கு இந்தா வீரகுமாரன் அப்படின்னு பேர் வை. வீர நானாச்சி குமார முருகனாச்சி. அடைந்து வா ஆனந்தத்தை. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? சரி சரி ஓகே. அப்படி என்ன செய்யணும்? பச்சளை மூலிகை அடைக்காங்களா? எங்கே ஆளுங்க பக்கம். ஆண்மை சம்பந்தமாக பச்சளை மூலிகைகளை சொன்ன ஒரு வைத்தியருடைய ஊர் அது. எந்த ஊர்? வாணியம்பாடி. வாமா நல்லா இருக்கியா? பக்கத்தில் வந்துட்டியே. எந்த ஊர்?
பத்தாப்பட்ட பத்தாப்பட்ட
ஆ பத்தா பேட்டையா எட்டாவது பேட்டையா?
பத்தாப்பட்ட.
பத்தாவது பேட்டையா? நீங்கள் யார்?
ஆமாங்க.
அம்மாவா? இது யார்?
அவங்க அக்காங்க.
யாருக்கு பார்க்க போகிறீங்க?
எங்களுக்கு பார்க்கல, அக்காவுக்கு பார்க்கணும்.
உன் மனைவி எங்கே இருக்கா?
சென்னையில் இருக்காங்க.
நீ எங்கே இருக்க?
நான் வாணியம்பாடியில் இருக்கேன்.
கால் வந்துட்டு வா. எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன் நீ அவ கூட போய் இருக்க வேண்டியது தானே?
இல்லை, குழந்தையோட இங்கே இருக்குங்க. ட்ரான்ஸ்ஃபருக்காக தான் பார்க்கணும்.
ட்ரான்ஸ்ஃபர் வேணும்.
ஆ, நர்ஸ் நர்ஸாக இருக்கு.
என்ன வேலை பார்க்குறா? அப்படியா? கொஞ்சம் பக்கத்தில் வா. கண்ணை மூடி உட்காரு, பார்க்கட்டும். அவளுக்கே குடலுக்குள்ளே ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கடா.
புது எதுவும் சொன்னாங்க.
ரேடியாலஜி படிச்சிருக்காளா?
அவங்க சொன்ன இது ஸ்டாஃப் நர்ஸாக படிச்சுட்டு.
சரி, கண்ணை முடிக்கா. கருப்புசாமி அப்படியா? சரி, இந்த ஜனவரி மாதத்தில் டிரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கா. இந்தா வளவளன்னு கழுவி கப்பியம்மா, பக்கத்தில் வா. என்னென்னு பார்ப்போம். என்ன வேணும்?
சாமி, எனக்கு உடம்பெல்லாம் வலி நிறைய இருக்கு சாமி. எனக்கு ஒரு நினச்சதை எனக்கு நிறைவேற்றி கொடுங்க சாமி.
எல்லாம் மாறும்.
ஆ.
அப்படியா குட்டி வா. ஆ, கருப்பசாமிக்கு மதுரை அரசாளும் மீனாட்சி. எல்லாரும் போங்க, மதுரை வாங்க. போய் உட்காருக்கா, கூப்பிடுறேன் அக்கா.
கம்பிக்கு அங்கிட்டே உள்ள விடாங்க தம்பி, கம்பி அங்கிட்டே நிப்பாட்டுங்க.
மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மூணு குறி இருக்கு. இத்தனை பேர் வந்து நிற்காங்க. எப்படி அடிக்கிறது? கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு. மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்திருக்கீங்க. நான் கூப்பிட்டது மதுரையை தான் கூப்பிட்டேன். நீங்கள் மதுரை மாவட்டம் யாரெல்லாம் இருக்கு? மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் வந்திருக்கீங்க. என்ன அப்படிதானே? கெட்டிக்காரங்க கெட்டிக்காரங்க கெட்டிக்காரங்க. அதானே. முருகா, திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவர்கள் யாரும் வந்திருக்கீங்களா? வாப்பா, கால் வந்துட்டு வா. என்னடா செய்யணும் உனக்கு?
தொழில் எல்லாமே முட முடக்கம் சாமி. எல்லாமே தொழிலுக்காக எல்லாம் முடக்கம்.
என்னப்பா கண்ணை மூடு, உன்னை பார்க்க கறிக்கடை வருது. என்னடா உன் ஏரியாக்குள்ளே கறிக்கடை எங்கடா இருக்கு?
மெயின் ரோட்டில்
அப்படியா? ம் ம் பூக்கள்லாம் பயிரிடுதாங்களே, அது எங்கே இருக்குது?
இல்லை
நிறைய மலர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கிராமத்துக்குள்ளே போகுது.
இருக்குது சாமி. ஆமாம், பின்னாடி இருக்குது.
ம் இன்னும் எங்கே இருக்குன்னு தெரியாது. அங்கேயே என்னடா பிள்ளையா.
மலைக்கு பின்னாடி
கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆ, முனீஸ்வர சாமியும் கருப்பசாமியும் அந்த எல்லையில் வராங்க.
இருக்கா?
சரிண்ணா? மூன்றரை ஆண்டு காலங்களாக நீ நடத்துகிற தொழிலில் மனவேதனையும் பண நஷ்டமும் இருக்குது. இப்போதைக்கு ஒருத்தரால் கொஞ்சம் பண விஷயத்தில் ஒரு லாக்காகி வெளியெடுக்க முடியாத நிலைமையில் உட்காந்துருக்க.
ஆமாம்
அதனால் அந்த கடனை தீர்க்கணும். அடுத்து புதிய தொழிலையாவது உருவாக்கணும், இல்லைன்னா பழைய தொழிலை நடக்க வைக்கணும். இவ்வளோதானே உன் வேலை. காலில் விட்டுவா. அமைதி. ஜபா தூங்காடா. ஏ இந்தாப்பா, இந்த கனியை கொண்டு போ, பணம் கிடைக்கும். என்ன கட்டிலிருந்து உதக்கியாச்சு, வெற்றி அடைஞ்சு பார்ப்போம்.
சரி சரி.
கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு. ஆ, அதே மதுரை எல்லை என் புருஷன் என்ன வச்சிருப்பாரா, தீர்த்து ஒதுக்கிடுவாரான்னு கேட்டு வந்தவங்க. கால் வந்துட்டு வரலாம்.
என்ன திருச்சி? இங்கே மதுரையை சொன்னால் திருச்சி வந்து நிற்கல, என்ன விஷயம்? பக்கத்தில் தானே. என்ன என்னதுமா தனி பிறப்பா? இருங்க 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 வாரேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன் புருஷ மரத்தை போய் பார்த்தேன். அவன் வந்து உன்னைய வேண்டாம்ங்கிற ஒரு முடிவோடவே இருக்கான். ஆனால் உன்னுடைய தகப்பனுடைய உள்ளத்தை பார்த்தேன். என்ன முடிவு எடுத்தால் சரி வரும்னு தெரியாத குழப்பமான நிலைகளில் உட்கார்ந்துருக்கான். அதனால் எப்படியாவது என்னை என் கணவனோட சேர்த்து வச்சிடணும், என் வாழ்க்கைக்கு வேறு வழி கிடையாதுங்கிற வேதனை நீ கேட்டு வந்திருக்க. சேர்த்து வச்சா போதுமா? ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே இருந்தால் உன்னால் வாழ முடியாது. தனிப்பட்ட நிலையில் வாழ்ந்தால் தான் உனக்கு செம்மையாகும். அதுக்கு என்ன வழி பண்ணலாம்? கால் வந்துட்டு வா. அதான் நான் பார்த்தேன். ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடைய இந்தா அவன் மனநிலைகள் மாறும், பிரச்சனைகள் தீரும். உங்களை ஒன்றா வாழ வைக்கிறேன், ரெண்டுரையும் ஒன்றா கோயிலுக்கு வர வைக்கிறேன். இந்தா வெற்றி உண்டு,
உடம்பு சரி.
புண்ணியமாக்குவோம், தைரியமாக. நீலி மாரியம்மன் கோயில் யார் வீட்டு பக்கத்தில் இருக்குது? வாடா உன் வீட்டு பக்கம். முத்து மாரியா தங்க மாரியா? சக்தி மாறி. அவன் வீட்டு பக்கம் என்ன மாதிரி இருக்கான்னு கேட்டுக்கணும். உன் வீட்டு பக்கம் என்ன மாதிரி இருக்கா?
மாரியம்மன், சந்தான மாரியம், சந்தான மாரியம், சந்தான மாரியம்மன்.
மாரியம்மன். ஆ சந்தன மாரி, சந்தன மாரியம்மனா? சந்தன மாறி தடமாறி தைய நல்ல முப்பிடாதி அந்த அம்மாளா? கால் வந்துட்டு வா. இளவெல்லாம் காப்பவளே எங்கள் நாயகி அம்மா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் குடும்பத்துக்குள்ள முன்னோர்கள் வணங்கிய ஒரு ஆத்மா தெய்வமாக வருது. ஆனால் அந்த ஆத்மாவை கும்பிடுறதுக்கு நாலு குடும்பத்தார்கள் பாத்தியப்பட்டவங்க.
ஆமாம் சார்.
அவங்கெல்லாம் இப்போ ஒற்றுமை பிரிஞ்சு மனவேதனையோட குழப்பமாக இருக்காங்க. அதனால் அது எப்படி பிரிஞ்சுதோ அதை மாதிரி இப்போ உன் வீட்டுக்குள்ளே உங்களுடைய உறவுகளையும் பல பிரிவுகளும் மனவேதனையும் ஏற்பட்டு தனிமரமாயிருவோமோங்கிற ஒரு பயத்தில் என்னைய பார்க்க வந்தீங்க. உண்மையா? கால் வந்துட்டு வா.
அங்காள பரமேஸ்வரி தாயே. வேற என்னப்பா வேணும்?
மனைவி மக்கள்லாம் தனியாக இருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க.
தனியே இருக்காதான் தனிமரம் ஆயிட்டோன்னு வருத்தப்படுறேன். கண்ணை மூடு வர வைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு இந்தா ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. குடும்பத்தை ஒன்று சேர்த்தாச்சு. நிம்மதியாக என்னை பார்க்க வருவாய். வாழ்க. கருப்பசாமிக்கு பழனி மலை முருகா. பழனி மதுரை அடுத்த அடுத்த ரவுண்டில் கூப்பிட்றேன், உட்காருங்க. பழனி திருக்குமரா பழம் ஒன்று எந்த நிக்குத்தா ஞான ஆத்தா, என் ஆத்தா வெள்ளையாத்தா. பழனியில் எந்த கிராமம் உனக்கு? அரசப்பட்டியா? ஆ, கணக்கம்பட்டி. நல்ல பெட்டி தான். உனக்கு எந்த பெட்டி? தகரப்பட்டி யாரும் உண்டு? சரி சரி. என் மகன் மருமகளை ஒன்று சேர்த்து வாழ வைக்கணும்னு காட்டு வந்தது யாரு? கால் விட்டுலாம். அம்மா பெட்டி, ஆத்தா பெட்டி, தகர பெட்டி, என் தங்க பெட்டி. அடே அப்பா, வீட்டுக்குள்ள மூதேவியா வருது, தெய்வமே இல்லையே. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. இளமை நில்லாது யாக்கை நிலையாது வளமையோ செம்மையோ ஒன்றும் தாராது. உன் பையனை பார்த்தேன், படிப்பு அறிவெல்லாம் கெட்டிக்காரன் தான். ஆனால் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ மாட்டேக்கான். அந்த மனநிலைகளும் இப்போ மாறிப்போச்சு. ரெண்டும் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய நேரம் வந்தாச்சு. வாரிசு பெறக்கூடிய சூழ்நிலையும் வந்தாச்சு. இதுவரை அவன் பிடிவாதத்துக்கு நிகராக மருமகளும் கொஞ்சம் பிடிவாதத்தில் தான் இருந்தான். அவன் மனத்தை இப்போ மாற்றி ரெண்டரையும் ஒன்றா சேர்க்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. இந்த கார்த்திகை வசந்த காலத்தில் அவருடைய வாழ்க்கை மலர்ச்சி அடையும். இதற்கிடையில் உன்னுடைய சொத்து சொந்தமான ஒரு பிரச்சனை இருக்குது. கோர்ட்டில் போய் திரும்பி வந்துருச்சு. ரெண்டாம் தரம் அதை மீட்டி வாழ முடியாமல் இருக்க. உன் தொழிலில் பல லட்சங்களை இழந்து வேதனைப்பட்டிருக்க. இவைகளெல்லாம் சரியாக்கணும். சரியானா? கால் விழுத்துவா.
வேற என்ன வேணும் மகளே?
உடம்பு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சளி.
கண்ணை மூடு. எந்த செய்வனை வைவனை கோளாறுகளும் உன்னை தொடலை. இயற்கையான ஒரு பாதிப்பு தான் இது, மருத்துவத்தால் தீர வேண்டியது. ஆபத்தில்லாமல் காப்பாற்றி தரேன், பிள்ளைகளை வாழ வைக்கிறேன். நல்லா இரு மகளே, புண்ணியம் அடைவார். அதே பழனி எல்லை மூதாட்டி அவர்களே வணங்கி வருக. தெரியாது, சத்தமாக பேசாதீங்க. பொம்பளை பெரியம்மா, அவள் வயசுக்கும் அவள் தோற்றத்துக்கும் மரியாதை கொடுக்கணும் நம்ம. உண்மையிலேடா. ஔவையார் பாண்டிய மன்னனுடைய வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. யார் போயிருந்தா? போயிட்டு வந்து அந்த அம்மா கூட்டத்தில் போயிடுது. இந்த மாதிரி பெரிய மூதாட்டி. அதில் மன்னர் திடீர்னு ஔவையாரை பார்த்து, அம்மா நீங்கள் வந்தாச்சு, சாப்பிட்டீங்களா, என்னமெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு கேட்டார். வலிமையோர் பாண்டி மன்னன் மணவளத்தில் முதலில் நெருக்குண்டேன். என்ன சாப்பிட்டானா? முதல்ல நெருக்கடியை உண்டானான். அடுத்து பெரும் சறுக்குண்டேன், சறுக்கு கீழே விழுந்துட்டான். மாபெரும் என பெருக்குண்டேன், பெரிய கூட்டத்தை கண்டேன். அதற்கு பின்தானே உணவுண்டேன், அதுக்கு பிறகுதான் சாப்பிட்டேன்ப்பா அப்படின்னா. அதை மாதிரி வயதாயிடுனா சில விஷயங்களில் தெளிவாக போக முடியாது. எல்லாருக்கும் அதுதான். முதுமை வராத பிறப்பே கிடையாது. என்றும் இளமையாக இருக்கலாம்னு வைத்தியங்க சொல்லுவாங்க. நான் சொல்ல முடியுமா? அது வைத்தியர் மருந்து விற்கிறதுக்கு சொல்லுவார். என்ன மருந்து விற்கிறதுக்கு சொல்லுவாங்க. மருந்து தான் தீரும், விஷயம் தீராது. உண்மையா இல்லையா? அதனால் அந்த காலத்தை சும்மா காற்று அழித்து கஷாயம் போட்டு மலையை அடித்து பொடியாக்கி ஒரு பெரிய மருத்துவத்தையே நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். அதெல்லாம் உண்மையான மருத்துவம் தான். மருத்துவத்தால் தீரக்கூடியது மருத்துவத்தால் தீரும், மனோதத்துவத்தால் தீரக்கூடியது மனோதத்துவத்தால் தீரும். தீராத நோய்க்கு தெய்வம் தான் தோணுனா மனசை சரியாக்கிச்சுன்னா நோய் தீர்ந்து போச்சு. பாட்டி என்ன வேணும்?
பேரன் பேரன் சேட்டை பண்ணுறான்.
சேட்டை பண்ணுறான். வாங்க பக்கத்தில் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருங்க. வீட்டை விட்டு ஓடி போயிடுவானே.
ஆமாம்.
இடையில ஒருத்தர் அப்படி ஒரு நாடகம் ஆடினாம்ல, மீண்டும் ஓடாமல் அவனை கொண்டு வந்து வீட்டில் வச்சா போதுமா?
ம்.
தக்க துணையோடு வர வேணுமா? இந்தா ஓடாமல் காப்பாற்றுறேன், யார் கூடையும் போகாமலும் காப்பாற்றுறேன். வேற என்ன செய்ய முடியும்?
நல்லாரு, என்னைக்கும் உயர்வாக இருப்பாய். உன் புனிதமான உள்ளம் ஒருபொழுதும் வேதனைப்படாது, ஆனந்தம் அடைவாய். வாழ் கருப்பசாமிக்கு. ஆமாம், அப்படியா? அதே தெய்வ வழிபாடு மூலமாக என்னை காண வந்தவன் கால் ஒன்று வரலாம். ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி. வாடா தம்பி, என்னடா வேணும் உனக்கு?
மனக்குழப்பமா இருக்குதுங்க சாமி.
அதான் தெய்வ வழிபாடு மூலமாக என்னை காண வந்தவன்.
ஆமாங்க சாமி. என்ன சாமி?
பலமுறை என்னை ஒரு தெளிவு கிடைக்கலையே அப்படி நினைச்சி உன் மனத்தை நீயே குழப்பிக்கிட்டு தோத்து ஓடுனவே சரிதானடா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
கால் வந்துட்டு வா. இளமை நில்லாது. உங்கள் அம்மா வந்துச்சு, அது எங்க? உங்கள் அம்மா வந்தாளே வரலையா? அப்போ
ஆ அப்போ வந்தாங்க சாமி. இப்போ இன்னைக்கு வரலைங்க சாமி.
பக்கத்தில் வா. கண்ணாடியை கலத்தி தூர போட்டுறாத, தனியாக வச்சுக்கோ.
போகலைங்க.
கண்ணை மூடு. யார்கிட்ட போய் தியானம் படித்த?
யார்கிட்டையும் இல்லைங்க சாமி. யூடியூப்பில் நானாக படிப்பேங்க பார்த்து.
நீயா படிச்சுக்கிட்ட. அப்படி படித்த பிறகு தான் இந்த பிரச்சனையே உருவாகுச்சு.
ஆமாங்க சாமி.
புரியுதா? யூடியூப்பில் அவன் அவன் புரிஞ்சுக்கிட்டதை போட்டுக்கிட்டலையுமா? ப்ராக்டிக்கலுக்கு குருவில்லாத வித்தை பால், தொட்டு காட்டாத வித்தை சுட்டரித்தாலும் வராது. நீ ஒரு ஞான சக்தியை பெற வேண்டும் என்பதற்காக முயற்சி பண்ண.
ஆமாங்க சாமி.
அதில் ஒரு அம்மன் தெய்வம் நமக்கு கை கொடுக்கும்னு நினச்சி மனதுக்குள்ளே தியானம் பண்ண.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஆனால் கடைசியில் என்னாச்சுன்னு சொன்னால் ஒரு வைப்ரேஷன் உன் உடம்புல தோன்றிடுது.
சரிங்க. ஆமாம் இருக்குங்க சாமி.
அந்த வைப்ரேஷன் தோன்ற உடனே உள்ளுக்குள்ளேயே ஏதோ ஒரு குழப்பமான பய உணர்வும் ஒரு தளர்ச்சியும், நைட்டில் தூக்கம் வராமல் கையெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போன மாதிரி ஃபீலிங்ஸ் வந்துருச்சு உனக்கு.
பய உணர்வு. ஆமாங்க சாமி.
இப்போ சில சமயத்தில் உச்சி ரொம்ப துடிக்கும்.
ஆமாங்க சாமி.
கால் வந்துட்டு வா. என்னம்மா சும்மா இருக்கேன். இப்போ இந்த வைப்ரேஷனை மாற்றணுமா, வேற என்ன வேணும்?
எல்லோரும் மாதிரி நான் திருமணம் செஞ்சுட்டு நல்லா வாழணுங்க சாமி.
இப்போ கேட்டது தான் உண்மையான கேள்வி.
சரிங்க.
இந்த வைப்ரேஷனை மாற்றி தாரேன், உன் மனநிலைகளை தைரியமாக்கி தாரேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
வார பௌர்ணமி அன்னைக்கு முத நாள் வந்து என்னைய வந்து பார்த்துங்க தங்கிக்கா.
சரிங்க சாமி.
பௌர்ணமி அன்னைக்கு அந்த சக்தியை தாரேன்.
சரிங்க சாமி.
மூணு மாதத்தில் ஒரு கல்யாணம் வெற்றிகரமாக நடக்கும்.
சரிங்க. நன்றிங்க சாமி.
ஜெயிச்சு வச்சுக்கோ. இந்தா.
நன்றிங்க.